Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tamilnad Mercantile Bank 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்க ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. அது சரிதான். ஆனால் நமக்கு ட்ரெண்ட் வந்து கீழே போய்கிட்டு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஃபண்டமெண்டலாக appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் பிஇயோட க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னா 0.9 தான் இருக்கு, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலும் இருக்கிறதுனால இதே நம்ம கருத்தில் வச்சுக்கிறோம். தென் இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே வந்து பாசிட்டிவாக கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ் பாசிட்டிவாக இருக்கான்னு பார்க்குறோம். அது பாசிட்டிவாக தான் இருக்குது. போன தடவையை காட்டிலும் ஆனால் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதே சமயத்தில் நெகட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக இருக்குது. ஆனால் போன தடவையை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் இந்த இவ்வளோ தூரம் நெகட்டிவாக வருது அப்படிங்கிறது நமக்கு புரியல. இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2024ல் வந்து நெட் ப்ராஃபிட் 4.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 16.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் வந்து 67.7, 2 ரூபா 70 பைசா கூடி இருக்கிறான். ஆனால் இதையே இப்படியே இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் தான் இருக்கிறான். சஸ்டெயின் ஆகிட்டான்னா பிரச்சனை இல்லை. சரி, இப்போ இவன் பேங்க் ஷேருங்கிறதுனால இவனோட கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தோம்னா 1.44ன்னு இருக்கு. நெட் என்பிஏ 0.85 இருக்கு. இப்போ இவன் வந்து கிராஸ் என்பிஏ லெஸ் தென் 3 வச்சிருக்கிறான். அதுதான் யூனிவர்சலாக அக்செப்ட் பண்ணிருக்கக்கூடிய ரேஷியோ. ஸோ இப்போ லெஸ் தென் 3 வச்சிருக்கிறான். இப்போ என்ஐஎம் வந்து 3.49ன்னு இருக்கு. என்ஐஎம் வந்து ஸ்டேபிளாக இருக்க மாட்டேங்குது. இது ஒரு பெரிய நெகட்டிவாக தான் போகுது. என்ஐஎம் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இது வந்து இவங்களுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இப்போ இவங்களுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் அசஸ் பண்ணுவோம். அது குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அசஸ் பண்ணணும். தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. டிசம்பர் 2024 டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 5.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய் ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 3 கோடி ரூபாய் குறைஞ்சு போச்சு. இபிஎஸ் ஒரு 20 பைசா குறைஞ்சு 19.2ன்னு இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் 72.2ன்னு இருக்கு. ஒரு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இனிமே தான் ஒரு வேளை சேலஞ்ச் ஆரம்பிக்க போகுதோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னா 532 ரூபா புக் வேல்யூ, ஃபேர் ப்ரைஸ் 930. நல்லா ஏறுனான்னா நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்கும் ரேஷியோ பார்த்தோம்னா 0.44 தான் இருக்கு. லெஸ் தென் 1 தான் இருக்கு. நல்ல அட்வான்டேஜ் தான் இப்போ நமக்கு இது கிடைக்குது. ஆனால் இன்னும் இறங்க போறானான்னு தெரியல, ட்ரெண்டு கீழே இருக்குல்ல, அதான் பார்க்கணும். குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 56.3ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 18.8. இபிஎஸோட டிடிஎம் 72ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 18.1. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 16. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 18.1லேருந்து 18.8, 18 ரூபா நம்ம வச்சுக்கலாம். அப்போ 18 ரூபா அப்படின்னு சொன்னால் 2 ரூபா கிட்டக்க நமக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கு. அதனால இவன் வந்து 74 ரூபாய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்துட்டா சொதப்பிட்டா எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி கீழே இறங்கும். ஸோ இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு இவன் 18க்கு மேலே எடுக்கணும். ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறதே 18க்கு மேலே எக்ஸிட் ஆக போகுது. இனிமேல் தான் சேலஞ்ச். ஏன்னா ஏற்கனவே 18 19லாம் எடுத்து வச்சுட்டான். இந்த 16ங்கிறது இப்போ முடிஞ்சு போயிருது. இனிமேல் 18க்கு மேலே எடுக்கணும். கீழே எடுத்தா அப்படின்னு சொன்னால் சரசரசரன்னு கீழே இறக்கி விட்டுருவாங்க. நல்லா கொண்டு போயிட்டா அப்படின்னு சொன்னா மேலே ஏத்துறதுக்கும் தயங்க மாட்டாங்க. இப்போ இதோட நார்மல் ட்ரெண்டு பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இதோடைய இபிஎஸ் நார்மல் இதுக்கு பிரகாரம் இது வந்து பார்த்தோம்னாக்க 538ல இருந்து 584ல இருந்து 260க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும், இபிஎஸோட டிடிஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 538ல இருந்து 170 அப்படிங்கிற லெவல் இருக்கு. நான் 170 மார்க் பண்ணல, நம்ம இப்போ வேணும்னா மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுதான் நார்மலாக வந்து பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய வேல்யூஸ். அவன் 260 உடைச்சான்னா அடுத்தது 170க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதனால நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, குமுலேட்டிவ்ல ஃபுல்லாலாம் நான் போடலை, ஏன்னா அது ரொம்ப அப்நார்மலாக தெரியும். பக்கத்தில் என்ன இருக்கோ ஒரு பாக்ஸ் மாத்திரம் நான் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த இதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம போட்டோம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பெரிஷ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு 584லேருந்து 266 வரைக்கும் பெரிஷ் ஜோன் போட்டோம். இதோட மிட் பாயிண்ட் 422. அப்போ ஹை அண்ட் மிட் பாயிண்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 503. கரெக்டாக 503 உடைக்க மாட்டாமல் கீழே இறங்கிட்டான். 422ஐயும் மேலே உடைக்க மாட்டாமல் கீழே இறங்கினான்னா அடுத்து 340 அப்படிங்கிற ரேஞ்சு தான். 340ல சப்போர்ட் எடுத்தான்னாலும் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். 422 வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி 260 வரைக்கும் இறங்க போறேன்னு சொல்ல போறேன். சரி, 260 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து 170. அடுத்த ப்ரைஸ் சப்போர்ட் ப்ரைஸுங்கிறது 170 தான் நமக்கு இருக்கு. இது வந்து அடுத்தது வந்து அடுத்த ப்ரைஸ் வந்து 170. அதனால நான் 170ன்னு நான் போட்டுறேன்.
அடுத்து அட்லீஸ்ட் இங்கேயாவது இன்னும் பந்தன் பேங்க் மாதிரி ரொம்ப கீழே இறங்க போகிறாங்க, 170. ஸோ இப்போ 260 கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 160. இப்போ நமக்கு வந்து 341லேருந்து 503 அப்படிங்கிற லெவல், அதோட மிட் பாயிண்ட் 422. இதோட மிட் பாயிண்ட் இல்லை, இது ஆக்சுவலாக ஜோனோட மிட் பாயிண்ட் தான் 422. அதனால 341 டு 503க்குள்ளே போகிறானா, இல்லாட்டி இந்த இடத்த வரைக்கும் உடச்சி திரும்புறானான்னு பார்ப்போம். சப்போஸ் இவன் வந்து இந்த ஹையை உடச்சு மேலே எந்திரிச்சான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 675லேருந்து 684க்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பெரிஷ் ஜோன் வந்து 584லேருந்து 260, அதோட மிட் பாயிண்ட் 422. இது மிட் பாயிண்ட்டுக்கும் ஹை ப்ரைஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது வந்து 503, அது ஒரு மிட் பாயிண்ட்டு. மிட் பாயிண்ட்டுக்கும் லோ ப்ரைஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 341. சப்போஸ் இந்த பாக்ஸை கீழே உடச்சிட்டான்னா அடுத்த சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது 170 தான் நமக்கு கிடைக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.